Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அலட்சியப்படுத்துகிறவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை, தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில பாருங்க, நம்ம நல்லா நேசிச்ச உறவே சில டைம் நம்மளை அலட்சியப்படுத்துவதுண்டு, வேதனைப்படுத்துவதுண்டு. இப்படி நேசிச்ச உறவே நம்மளை அலட்சியப்படுத்தும் போது மனசுல பாரங்களும் துக்கங்களும் வேதனைகளும் வந்துட்டு தான் இருக்கு. உண்மைதானே? இப்படி அலட்சியப்படுத்துகிற அந்த உறவுகளுக்கு நீங்க போய் பதில் சொல்ல தேவையில்லை. யார் உங்களை அலட்சியப்படுத்துறாங்களோ அவங்க முன்ன கர்த்தர் தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில மனிதர்கள் பெரும்பாலும் கொடுக்கிற இம்பார்ட்டன்ட் எதுக்கு தெரியுமா? பணம், பதவி, அந்தஸ்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அலட்சியம் எதனால வருது அப்படின்னா, பணம் இல்லை அப்படிங்கும்போது அலட்சியப்படுத்தப்படுறோம். சரியான ஒரு வேலை இல்லை அப்படிங்கும்போது அலட்சியப்படுத்துகிறோம். ஏதோ ஒரு காரணங்களுக்காக வறுமை மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அலட்சியப்படுத்துகிறோம். நோய் வாய்ப்படும் போது அலட்சியப்படுறோம். அப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காக அலட்சியப்படுத்தப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பைபிள்ல
1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். பாருங்க, ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும்னா, ஏற்ற காலத்துல நம்மளை உயர்த்தணும்னா நம்ம அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது. கண்டிப்பா ஆண்டவருடைய பலத்த கைக்குள்ள நம்ம அடங்கி இருக்கும்போது தேவன் ஏற்ற காலத்துல நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிப்பாரு. அதே போலதான்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு வைங்களேன், மனிதனுடைய அந்த எண்ணங்கள் பணத்துக்கு இம்பார்ட்டண்ட் கொடுத்து தவறு பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட பணம் இருந்துன்னா தூக்கி வச்சு கொண்டாடுது. அதே மனித இனம் நல்ல அன்பை நேசிக்கிற ஒரு மனிதன்ட்ட பணம் இல்லை அப்படிங்கும்போது அவன் எந்த ஒரு தவறு செய்யலைனாலும் அவனை அலட்சியமாக தான் பார்க்குது. இது உண்மையா இல்லையா? கண்டிப்பா இந்த உலகம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆண்டவருடைய வருகை, இரண்டாம் வருகை வெகு சீக்கிரமா வரப்போகுது. அதனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கு. ஆண்டவருடைய அன்பை ருசிச்சவங்களே நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, பணத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, மனிதனுடைய குணங்களுக்கு இல்லை. இப்படி பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை அலட்சியப்படுத்துறாங்களா? ஒரு காலகட்டத்தில் உங்கள்கிட்ட பணம் இருக்கும்போது உங்களை தூக்கி வச்சு கொண்டாடின அதே மனிதர்கள் இன்னைக்கு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, சரியான தொழில் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை அலட்சியப்படுத்துறாங்களா? அலட்சியமான வார்த்தைகள் எவ்வளவுதான் அன்பை கொட்டி கொட்டி கொண்டு கொடுத்தாலும் அந்த அன்பு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதே இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் அலட்சியமான வார்த்தைகளினால மனசை ரணமாக்குறாங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நேசித்த உறவா இருக்கலாம், யாரா இருக்கலாம், உங்களை அலட்சியப்படுத்தும் போது நீங்க கவலைக்குள்ள இருக்கீங்களா? நீங்க உங்களை அலட்சியப்படுத்துறவங்கள்ட்ட போய் எதுவுமே சொல்ல தேவையில்லைங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு. கர்த்தர் மீது நீங்க நம்பிக்கையா இருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கையா இருங்க. அலட்சியப்படுத்துகிறவர்கள் கண் காணும்படி உங்களை உயர்த்துவாரு. ஆமீன். ஹல்லேலூயா. இப்போ பைபிள்ல நீங்க பாருங்க, யோசேப்பை அலட்சியமா எண்ணி அவனுடைய சகோதரர்களே அந்த யோசேப்பை விற்று போடுறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு பெரிய அலட்சியம். இப்படி கூடி பிறந்த சகோதரனே விற்று போடும்போது, விற்கும் போது அந்த யோசேப்போட மனசு எவ்வளோ கஷ்டத்துக்குள்ள வந்திருக்கும். இப்படி அலட்சியப்படுத்தப்பட்ட அந்த யோசேப்பை ஆண்டவர் எகிப்துக்கு கொண்டு போய் அங்க ஒரு நல்ல ஒரு பதவியை கொடுத்து உயர்த்துறாரு. உங்க வாழ்க்கையில எல்லாராலும் அலட்சியப்படுத்தப்படுறீங்களா? நீங்க எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நீ வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்களா? நீ வீட்டில் உட்கார்ந்திருந்து சாப்பிட்றதுக்கு தான் முடியும், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்களா?
கணவன் மனைவிக்குள்ள ஒரு அலட்சியமான பார்வை இருக்குதா? அதை குறித்து நீங்க வேதனையோட இருக்கீங்களா? என்னை அலட்சியமா பார்க்குறாங்களே, எனக்கு தைரியம் சொல்லக்கூடிய அந்த மனிதர்களை என்னை அலட்சியமா கேவலமா பேசுறாங்களே, நான் எப்படி இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி கவலையோட இருக்கீங்களா? யார் உங்களை அலட்சியப்படுத்துறாங்களோ அவங்க முன்ன ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அதே போல பாருங்க, உடம்பு ஆரோக்கியத்தோட, அழகோட, சௌந்தரியத்தோட, பணத்தோட இருக்கும்போது தந்த மதிப்பு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஆரோக்கியம் குறைஞ்சி உடம்புக்கு முடியாம இருக்கும்போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இருக்காது. நீங்க நல்லா இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ உங்க மனசுல உங்க உடம்புல தைரியம் இல்லாம இருக்கும்போது உங்களை ஏன்னு கேட்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க, அலட்சியமா பார்ப்பாங்க. இதை குறித்து நீங்க கவலையில இருக்கீங்களா? இப்படிப்பட்ட ஒரு மனிதன், அதாவது ஆண்டவருடைய அன்பு தாங்க வெளியேற பெற்றது. மனித அன்பை நம்ம நாடி ஓடுறோம், அவங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க நம்ம மதிக்கலை அப்படிங்கும்போது மனசு கவலைப்படுது. ஏன்னா அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கிறோம். மனிதனுடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னு அளவுக்கு அதிகமாக எதிர்பார்த்து நிற்கும்போது அந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு கரெக்டாக கிடைக்கல அப்படிங்கும்போது மனசு சோர்வாகுது. இப்படி அலட்சியப்படுத்துகிற உறவுகள்கிட்ட போய் பதில் சொல்லாதீங்க, எதுவுமே கேட்காதீங்க. மௌனமா ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோட ஜெபிங்க. யார் யார் உங்களை அலட்சியமா பார்க்குறாங்களோ, யார் யார் உங்களை அலட்சியமா பேசுனாங்களோ, யார் யார் உங்களை அலட்சிய கண்ணோட்டத்தோட உங்களை நோக்குனாங்களோ அவங்க கிட்ட பதில் சொல்லாம நீங்க வாயை மூடிட்டு ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது யார் உங்களை அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்க முன்ன ஆண்டவர் தேவன் உங்களை உயர்த்துவார். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட உங்களை ஆண்டவர் நேசிச்சு உங்களுக்கு ஒரு தகப்பனாக இருந்து தாயாக இருந்து வழி நடத்தி செல்லுவார். அலட்சியப்படுத்தப்படுறாங்கன்னா மனிதன் அலட்சியப்படுத்தப்படுத்ததான் ஆண்டவர் நம்மளை நேசிப்பார். ஆமீன், ஹல்லேலூயா. நீங்க சொல்லுங்க ஆண்டவற்ற, மனிதன் என்னை அலட்சியப்படுத்துவதற்காக நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இப்படி அலட்சியப்படுத்தும் போது ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். இதுதான் நிச்சயமா நடக்க போகுது. அதுக்குள்ள சிம்டம்ஸ் தான் இது.
நீங்க வாழ்க்கையில நினைக்கிறது எல்லாமே கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், நீங்க ஆண்டவரை தேடுறது கம்மியாயிரும். எல்லாரும் கைவிட விட்டாதான் நீங்க ஆண்டவர்கிட்ட வருவீங்க, நெருங்கி வருவீங்க. அதுக்காகத்தான் சில அலட்சியங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. சந்தோஷத்தோட ஏற்றுக்கொண்டு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்த போறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை பிரகாசமா மாறப்போகுது. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில அவங்க மனசுல காயப்படுத்தப்பட்ட, அலட்சியமா பேசப்பட்ட அந்த வார்த்தைகள் நிமித்தமாக கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு அப்பா, யார் யார் அலட்சியப்படுத்தப்பட்டாங்களோ, யாரால அலட்சியப்படுத்தப்பட்டாங்களோ அவங்க கண் காணும்படி அப்பா நீங்க அவங்க வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தியப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அலட்சியப்படுத்தினவங்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. அவங்க கண் காணும்படி ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போறாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.